அதிமுக ஒருங்கிணைப்பு தொடர்பாக ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, தினகரன் ஆகியோருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த கே சி டி பிரபாகர் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
நான்கு பேருக்கும் கடிதம் அனுப்பி உரிய நேரத்தில் அந்த சந்திப்பு நடைபெறும். நான்கு தலைவரிடம் இருக்கிற அடுத்த கட்டத்தில் இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்கள் எங்களோடு கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி சந்திப்பு நடந்தால், எப்படி இணைந்தால் சரியாக இருக்கும் என்பதை பற்றி நான்கு தலைவரிடம் இருக்கக்கூடிய அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் பெயர்களை வெளியிடுவதோ என்ன சமரச ஃபார்முலா என்பதை சொல்லி வெளியிடுவதோ சரியாக இருக்காது என்ற காரணத்தினால் தான் அதை பற்றி நாங்கள் சொல்லாமல் இருக்கிறோம். உரிய நேரத்தில் எல்லா சந்திப்புகளும் முறையாக இறைவன் அருளால் நடைபெறும். நான்கு பேரும் அமர்ந்து பேசுகிற ஒரு காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அதை மட்டும் இப்போ சொல்லிடுறேன். அப்படி அமர்ந்து பேசுகிற போது அவர்களுக்குள்ளாவே சில முடிவுகள் எட்டப்படும். அந்த முடிவுகள் தொண்டர்களை மகிழ்விப்பதாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பியிருக்கிற பொதுமக்களை மகிழ்விப்பதாக அந்த முடிவு இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் விரும்புகிறபடி எடுத்துக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி பெற்று நான்கு பேர் உட்கார்ந்து பேசி எல்லாரும் ஒன்றாக இணைந்து பணிபுரிவோம் என்று சொன்னால் எல்லாருக்கும் மாலை அணிவித்து விட்டு எங்கள் பணியை முடித்துக் கொள்வோம்.